விளம்பர வெளிச்சத்திலே தான் இருக்கிறதே தவிர உண்மையான நலத்திட்டங்களை எதுவும் செய்யவில்லை. அது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. இப்போ திருமங்கலத்திலே பார்த்தீர்கள் என்றால் மக்கள் வெளியூர் பேருந்துகளுக்காக நாம் வருவாய்த்துறை அமைச்சராக உங்கள் புண்ணியத்தில் இருக்கிற போது அதற்கென்று இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணை வெளியிட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த அரசு வந்து செய்த கா காரியம் என்ன? அது உங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே கொண்டு வந்த பேருந்து நிலையம். ஆனால் அது இப்போது கிடப்பிலே கிடக்கிறது. பழைய பேருந்து நிலையத்தை புதுப்பிக்கிறோம் என்று பேருந்து நிலையத்திற்கு பிறகு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக அதை வருமானத்திற்குத்தான், அவர்களுடைய வருமானத்திற்கு, நகராட்சி வருமானத்திற்கு என்றால் பரவாயில்லை. அதே போல மேம்பாலம் அம்மாவுடைய காலத்திலே தொடங்கி அது எல்லா பணிகளும் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனால் வாய்க்கூசாமல் பச்சை பொய்யை ஒவ்வொரு மேடையிலும் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். அது மக்களுக்கு தெரியும் யார் கொண்டு வந்தா என்று. உச்ச நீதிமன்றம் வரை சென்று தம்பி ராஜா இங்கே இருக்கிறார், ரமேஷ் இருக்கிறார், தம்பி கண்ணன் இருக்கிறார். உச்ச நீதிமன்றம் வந்து போராடினார்கள். செவரக்கோட்டை சரவணன் இருக்கிறார், சாமிமலை பற்றி வழக்கறிஞர் துரைப்பாண்டி இருக்கிறார். அதற்கு தீர்வு காண முடியவில்லை. ஆனால் உங்கள் வீட்டு பிள்ளையாக சொன்ன சொல்லை காப்பாற்றுகின்ற வகையிலே அந்த தொழிற்பேட்டைக்கான அரசாணையை ரத்து செய்து பொன் விளைகிற பூமியை உங்களுக்கே சொந்தம் என்று அதை கொடுக்கப்பட்டது. வில்லூரிலே தம்பி பிரபு மாரிசாமி இருக்கிறார்கள், தம்பி குராயர் மாறி இருக்கிறார்கள். வில்லூரிலே இளைஞர்கள் மீது தொடுக்கப்பட்ட அந்த வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது. இதெல்லாம் நான் தேர்தல் நேரத்திலே உங்களுக்கு அதே போல் அனைத்து சாலைகளும் ஆவல்சூரன்பட்டிக்கு நான் பலமுறை இங்கே வந்திருக்கிறேன். இதே இடத்துல இளைஞர்களுக்கு நன்றாக தெரியும். கொரோனா காலத்திலே அந்த பள்ளிக்கூட படிப்பு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அன்எம்ப்ளாய்டு யூத், வேலை இல்லாத இளைஞர்கள் ஏறத்தாழ ஆயிரம் பேர்களை நாம் நியமனம் செய்து விளம்பரம் இல்லாமல் அம்மா சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பில் அவர்களுக்கு சுய வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக தையல் மிஷின், கிரைண்டர் கொடுத்தது போக ஆயிரம் இளைஞர்கள், இளம்பெண்கள், அன்றைக்கு வேலையில்லாத இளைஞர்கள் திருமங்கலம் தொகுதி முழுவதும் திண்ணை பள்ளிக்கூடங்களாக இப்போது இல்லம் தேடி கல்வி என்று சொல்லுகிறார்களே, அந்த இல்லம் தேடி கல்விக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு அறிமுகப்படுத்தியதே எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் அரசு. உங்கள் வீட்டு பிள்ளை உதயகுமார். இங்கே கூட ஒரு சகோதரி வந்து கைம்பெண் வந்து சொன்னார், நான் ஏசிடியில டீச்சரா இருந்தேன், இப்ப என் கணவர் இல்லை, எனக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வேணும் என்று கேட்டார். ஆகவே பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. மூன்று முறை இந்த மக்களால் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பத்தாண்டுகள் அமைச்சராக இருந்திருக்கிறேன். வருவாய்த்துறையிலே இதுவரை இல்லாத வகையிலே ஆன்லைன் பட்டா, ஆன்லைன் பட்டா டிரான்ஸ்பர், இந்த கள்ளிக்குடிக்கு என்று ஒரு புதிய வட்டத்தை உருவாக்கி கொடுத்து திருமங்கலத்திற்கு ஒரு புதிய கோட்டத்தை உருவாக்கி கொடுத்தோம். நீங்க திருமங்கலத்துல நூத்தி பதினாறு ஊராட்சி இருக்கு, முன்னூத்தி பதினஞ்சு வருவாய் கிராமங்கள் இருக்கு. படித்த இளைஞர்கள் பெரியவர்களிடத்துல சொல்றேன், இன்னைக்கு தேர்தல் வந்ததுனால அவங்க சட்டியை தூக்கிட்டு வர்றாங்க உங்ககிட்ட, வரட்டும், அதுல யாரும் தப்பு ஒன்றும் சொல்லல, வரவேற்கிறோம், நீங்க வாங்கிக்கலாம். ஆனால் தேர்தலை வாக்குகளை மையமாக வைத்து சேவை செய்வது என்றைக்குமே மக்களிடத்தில் வெற்றி பெறாது. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள் தான். இங்க கள்ளிக்குடியில இந்த கோழி தீவன பிரச்சனை அன்றைக்கு அமைச்சராக இருக்கிற போது உடனே கூப்பிட்டு ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்றோம், இப்பயும் மனு கொடுக்கிறோம். அவங்க அதை செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் என்ன செய்கிறோம்? உடனடியாக போராட்ட களத்தில் பின்வாங்குவதில்லை. ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய குறைகளை தீர்ப்பதிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னணியிலே இருக்கிறது. இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம் தமிழகம் முழுவதும், கோயம்புத்தூர் முடிச்சு விழுப்புரம் முடிச்சு கடலூர் இன்றைக்கு அங்க செல்லுகிற இடங்களெல்லாம் பண்ருட்டிலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஓட்டு போடுற ரெண்டு லட்சம் பேரும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் ஆட்சி மாற்றத்திற்கு இந்த மக்கள் தயாராகி விட்டார்கள். ரெண்டு லட்சம் பேரு பண்ருட்டி தொகுதியில. இங்கே கண்ணியத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகள் எங்கள் பாதுகாப்பு பணிக்காகவும் குறிப்புகளை எடுப்பதற்காகவும் இங்கே இருக்கிறீர்கள். பண்ருட்டியில எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு கேளுங்க, நெய்வேலியில எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு கேளுங்க. மக்கள் மனநிலை கொதித்து போயிருக்கிறார். விளம்பரம் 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 இருக்கலாம். பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரா, ஆள் பாதி ஆடை பாதி. எதுவுமே செய்யாம ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இங்க நிறைய தாய்மார்கள் வந்து என்னிடத்துல சொன்னாங்க, தம்பி நீங்க அமைச்சரா இருக்கிற போது, எடப்பாடி முதலமைச்சரா இருக்கிற போது, அம்மா முதலமைச்சரா இருக்கிற போது இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஒரு குடும்பத்துல அவங்க வர்றவங்கெல்லாம் வேலை கொடுப்போம். ஏன்னா அவங்க வாழ்வாதார பிரச்சனை, வேலை செய்ய போறாங்க, சம்பளம் வாங்க போறாங்க. ஆனா இப்ப அதுல என்ன கொடுமை நடக்குது தெரியுமா? அவங்களுக்கு வேலையும் தர்றது இல்ல, சம்பளமும் தர்றது இல்ல, பார்த்த வேலைக்கு நிலுவையில் இருக்கு. அப்புறம் எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு அமித்ஷாஜி மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி, ஏறத்தாழ மூவாயிரம் கோடி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நிலுவையில் இருந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த கோயில்ல வேண்டுமானாலும் சத்தியம் செய்து சொல்றேன். ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மக்களை பற்றி சிந்திப்பதில்லை. நான் இது வரைக்கும் பத்தாம் தேதி ஆரம்பிச்சு இந்த முன்னூத்தி பதினஞ்சு கிராமங்கள்ல இது வரைக்கும் ஒரு இருநூறு கிராமத்துக்கு போயிருப்பேன். எல்லா கிராமத்திலையும் தம்பி உதயகுமார், கொரோனா காலம் நல்லா தெரிஞ்சுக்கங்க தாய்மார்களே, கொரோனா காலத்திலே கூட உலகம் ஸ்தம்பிச்சிருந்துச்சு. வெளியே பெத்த பிள்ளைய பார்க்க முடியாது, தாயை பிள்ளை பார்க்க முடியாது, உறவுகளை பார்க்க முடியாது. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே தடை இல்லாமல் அன்றைக்கு வேலை வாய்ப்பை வழங்கியது. இது உண்மை, இதை மறுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்க? முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு முந்திரி பக்கோடாவும் காஃபியும் சாப்பிட்டு வந்துடுறாங்க. இதுதான் நடக்குது. நல்ல நினைக்கிறேன், நான் வேணா அதை சொல்றேன் உங்களுக்கு. மக்களுக்கான கோரிக்கைகள் என்ன என்பதை செய்ய வேண்டும். ஆகவே என் வணக்கத்துக்குரியவர்களே, அவல் சூரன்பட்டியில எல்லா கட்சியும் இருப்பாங்க. தோழர்களிடத்திலையும் சொல்றேன், நான் பத்தாண்டுகள் அமைச்சர், இன்றைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்து சட்டசபையிலே இந்த மக்களுக்கு சேர வேண்டிய உரிமைகளையும் திட்டங்களையும் பெற்றுத் தருவதற்காக உங்களின் குரலாக, உரிமை குரலாக எந்த பாரபட்சம் இல்லாம இன்னைக்கும் போராடிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் உதயகுமார் நீதாப்பா எங்களுக்கு பாதுகாப்பாரன். எந்த கோரிக்கை சொன்னாலும் உடனடியாக நிறைவேற்றி சொல்ற இந்த மேடையில் இருக்கிற எங்கள் கிளை செயலாளர்கள். ஆகவே விளம்பர அரசு வெற்று அறிக்கை. இப்ப நிறைவா ஒன்றே சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இப்ப கூட என்கிட்ட வந்து நம்ம பிடிஓ ஏ பிடிஓ எல்லாம் ஒரு தபால் கொடுத்தாங்க. அப்போ செவரக்கோட்டையில கூட கோயில்ல நாங்க உங்கள் தொகுதியில ஸ்டாலின், ஏதோ ஒரு ஸ்டாலின், எந்த ஸ்டாலின் நமக்கு தெரியல, முதலமைச்சர் ஸ்டாலின் என்று பத்தாயிரம் முகாம்களை நாங்கள் நடத்த போகிறோம். எப்ப நான் கேட்கிறேன், நானே இந்த தொகுதி மக்களின் சார்பாக கோரிக்கை மனு கொடுக்கிறேன். புதிய பேருந்து நிலையம் அம்மா ஆட்சியில எடப்பாடியார் முதலமைச்சராக, அண்ணன் எஸ் பி வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக, உங்கள் வீட்டு பிள்ளை இந்த உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக அந்த இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்தை நீங்க கொண்டு வர்றீங்களா சொல்லுங்க. இந்த டோல்கேட்ல சுங்கச்சாவடியில நான் மனு கொடுக்கிறேன். தேர்தல் வாக்குறுதியில அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் சொன்னாரு, இந்த சுங்கச்சாவடியை நான் ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் இல்ல ஒரு நாள்ல அதை தூக்கி எறிவேன்னு சொன்னாரு. நான்கு ஆண்டு முடிந்து விட்டது. இப்போது மனு தருகிறேன். இந்த மக்களின் சார்பில் அந்த சட்டவிரோதமாக விதிகளுக்கு மாறாக இருக்கிற சுங்கச்சாவடியை அவர் அகற்றி கொடுத்துருவாரா? மாசம் கரண்ட் பில்லு நாங்க கணக்கீடு பண்ணி மின்சார கட்டணத்தை குறைக்கிறோம்னு சொன்னாரு, அதை குறைச்சிருவாரா? மனு தர்றேன். சொத்து வரியை குறைச்சிருவாரா? சட்டம் ஒழுங்கு காப்பாத்திடுவாரா? பாலியல் வன்கொடுமையை தடுத்துருவாரா? ரத்த கரை படைஞ்ச அரசு. இருபத்தஞ்சு பேர் விசாரணையில் போய் பரலோகத்துக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அதான் இந்த அரசு, ரத்தக்கரை படிந்த அரசு. உலகத்துல இருபத்தைந்து பேரை விசாரணை என்று அழைத்து சென்று பரலோகத்துக்கு அழைத்து விட்டாங்க. அஜித் குமார்னு ஒரு தம்பி இங்க இருக்காங்க, இந்த சிரமடி அஜித், இவனை மாதிரியே தான் இருப்பான் அவன். நல்லா வாட்ட சாட்டமா ராணுவத்துல சேர்ந்தா கூட உடனே ரெடியா இருப்பான், மேஜர். அந்த பையனை வந்து பத்து நாள் போட்டு அடிச்சாலும் உயிர் போகாது. ஆனா சண்டாள பாவிங்க என்ன அடி அடிச்சாங்கன்னு நமக்கும் தெரியல. ஒரு ராணுவ வீரனை போல இருக்கிறான், உயிர் போச்சு. அவனுக்கு தந்தை இல்லை. அந்த தாய் வைராக்கியத்தோடு அந்த இளைஞனை வளர்த்து எனக்கு கொல்லி போடுவான் என்று கனவு காணுகிற போது இன்னைக்கு அந்த தாய் கண்ணீரோடும் கம்பளையோடும் நான் வளர்த்த பிள்ளைக்கு தந்தை இல்லாது கொல்லி வைக்கிற காட்சி இந்த உலகத்திலே எங்கும் இந்த அராஜகம், இந்த அட்டுழியம், இந்த துன்பம், இந்த துயரம் எங்கும் நடந்தது. இன்னைக்கு எல்லா கட்சியிலும் கேட்கிறாங்க. ஆனா ஸ்டாலின் சொல்லிட்டார், சாரிப்பா, நடந்தது நடந்து போச்சு. மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலினுக்கு சொல்ல போறாங்க, சாரிப்பா நடந்தது நடந்து போச்சு, எடப்பாடி முதலமைச்சர் ஆயிட்டாரு, நீ வீட்டுக்கு போப்பான்னு சொல்ல போறாங்க. பாய் பாய் ஸ்டாலின், welcome எடப்பாடியார். அதுக்கு ஆவல் சிவன்பட்டி திருமங்கலம் தொகுதியிலே இரட்டை இலை மலர வேண்டும் என்று இளைஞர்கள் அனைவரையும் வணங்கி கேட்டு.